Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டூ டேஸ் வீடியோ தான் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாசலில் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் வந்து நான் சாக் பீஸில் போட்டிருக்கேன். பட் நான் சாக் பீஸில் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் கோலமாவு காலியானதால் வேறு வழி இல்லாமல் சாக் பீஸில் போட்டிருக்கேன். சீக்கிரம் வாங்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சாமி ரெடி பண்ணி பூஜையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு நான் என்ன பிரசாதமாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் பாலும் தான் வச்சுருக்கேன். என்ன ரீசன்னா இன்றைக்கி ஃப்ரைடே தான். பட் எதுவும் செய்யறதுக்கு திங்ஸ் ஒரு சிலது இல்லை, அதனால் பண்ணலை. நெக்ஸ்ட் வீக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா என்ன பண்ணுறா பார்க்கலாம் வாங்க.
நானே அசிங்கமா எழுதி விட்டுருக்கா மகளே.
ஆ
அசிங்கமா தானே எழுதி விட்டுருக்கா.
நல்லா இருக்கு.
முருகர் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கார்.
சத்தியமா மாறுபடையே சண்முகா. தேஜா தேஜா.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன சாப்பாடு பண்ண போகிறேன் அப்படின்னா தக்காளி சாதம் தான் பண்ண போகிறேன். தக்காளி சாதத்துக்கு வந்து நான் என்னெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அதிலே வந்து பச்சை மிளகா, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எல்லாமே வந்து ஒன்றாவே சேர்த்து அரைச்சிட்டேன் நான். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி தக்காளி வந்து நான் ஒரு நாலு அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு குவான்டிட்டி வருது எனக்கு. இதிலே பார்த்திங்கன்னா நான் சட்னியும் கொஞ்சம் எடுத்து வச்சுடுவேன் தோசைக்கு. ஒரே கல்லே ரெண்டு மாங்கான்ற மாதிரி நான் தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தக்காளி சட்னிக்காக எடுத்து வச்சிட்டேன். அதை எடுத்து வச்சுட்டு இன்னும் நல்லா வந்து அந்த தண்ணி தன்மை இருக்கும் பார்த்திங்களா, தண்ணியாக இருக்கும் இல்லையா, அது எல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து நம்ம இன்னும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட நம்ம வந்து தக்காளி சாதத்துக்கு என்ன ப்ராசஸ் பண்ணி ஒரு டேஸ்ட் வருமோ அதே சேம் டேஸ்ட் இருந்துச்சு, சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி சாதம் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். என்ன ரீசன்னா தக்காளி சாதம் பிடிக்கலனா புளி சாதம், புளி சாதம் பிடிக்கலனா தக்காளி சாதம் அப்படின்ற மாதிரி ரெண்டு ரைஸும் பண்ணியிருக்கேன்.
பாய்.
சந்தன குங்குமம்.
நெத்திலேருந்து ஒட்டிக்கிச்சா? சரி, ஓகே, பாய்.
Bye bye.
Bye bye.
பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு நானும் வந்து கொஞ்சம் சாரீ கட்டலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரி சாரீ வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரீ வேர் பண்ணி பார்த்துட்ருக்கேன். நல்லாவே இருந்தது. பிளாக் அண்ட் ரெட்டு நல்லா இருந்துச்சு காம்பினேஷன்.
நான்
இந்த அம்மா இன்னைக்கு எழுதிங்க இருக்கிறாங்க.
ம்
இந்த அம்மா இன்னைக்கு எழுதிங்க இருக்கிறாங்க. நான் சாப்பிட்றேன்.
அவ எப்பவுமே காலையிலையும் படிக்கிறது எழுதுறது, நைட்டும் படிக்கிறது எழுதுறது.
என்ன நெத்துறியா?
நீ தூங்குவ இல்லை தூர் வாருவ, ஒன்று தூங்குவ இல்லை தூரு. இது பாப்பா பாரு படிக்கிறா.
ஏய் மூடி வச்சு வாடி சாப்பிட.
வாமா சப்பாத்தியா காஞ்சிடும், வா சாப்பிடு, வா சாப்பிட்டு போய் எழுது வா.
எனக்கு வேணாம் போ, சப்பாத்தி வேணாம். வேணாம் வேணாம், எனக்கு சப்பாத்தி வேணாம்.
ப்ளீஸ்டா வாடா, சாப்பிடு சாப்பிடு ப்ளீஸ் சாப்பிடு வா. சாப்பிடு பட்டு
அவன் ஜாம் சாப்பிட்டேன்.
ப்ரெட்டுமே ஜாம் பிரெட் ப்ரெட்டுமே கொஞ்சமாக தானே சாப்பிட்ருக்க.
தோசைக்கு
தோசை சுட்டு கூட பரவாயில்ல, சாப்பிடுவேன்.
தோசை சாப்பிட்றியா?
வேணாம், எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்குமா.
லைட்டாக சாப்பிட்ருவா. குருமா தான் உனக்கு பிடிச்ச குருமா தான் இங்கே பாரு, அதனால் வா.
இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வீடியோ. அடுத்த நாள் மார்னிங் அதே மாதிரி காலையில் வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. பிரசாதமாக பா ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்கேன் சாமிக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை எழுப்பலான்னு வந்தா இங்கே பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நல்லா தூங்குது. இப்போ வந்து இதை நம்ம எழுப்புறோம், எப்படி எந்திரிக்குதுன்னு மட்டும் பார்க்கலாங்களா? எங்கள் செல்லக்குட்டி எப்பவுமே வந்து எங்கள் செல்லக்குட்டி எப்பவுமே வந்து ஒரே குரல்லே வந்து எழுந்துப்பா. ஏன் ஆ நீ தான் உன்னை அடிச்சு எழுப்பாத அளவுக்கு வந்து எழுப்புனே. இப்போ பாரு. ஸ்ரீலேகா ஸ்ரீலேகா டைம் ஆகுதுடா ஸ்கூலுக்கு. பட்டு இவ்வளோதான். இந்த குரல் சொன்னாலே குழந்தை எழுந்துக்கும். அது எப்படி தான் தெரியல. என் தங்கப்பட்டுக்கு வந்து ஒரே குரல் தான். ஸ்கூல் போகணுமா அப்படியே டைம் ஆகுதுமா சொன்னால் போதும், அப்படியே எழுந்துக்கும். என்னம்மா ஏ தங்கம், நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பு தானடா? ம் என் செல்லக்குட்டி அக்காவை நான் அவ்வளோ நேரம் எழுப்பிட்டே இருந்தேன், எந்திரிமா எந்திரிமான்னு. அப்புறம் தான் எந்திரிச்சா. சரி நீ நேற்றே சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டியா, அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக எழுப்பணும். சரி வா தங்கம், குட் மார்னிங் சொல்லி எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு. ம் தங்கப்பிள்ளை வாங்க.
எப்பவுமே பாப்பா இப்படி தான் சுறுசுறுப்பாக எழுந்துப்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிச்சுட்டு வந்து கிளம்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன லன்ச் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஒயிட் ராஸ் ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் சாம்பார் இன்றைக்கி. ஏன்னா சாம்பார் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. சாரி. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ஆகிடும். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து
சரி, ஸ்ரீலங்கா ரெண்டு ஒன்றா சாப்பிடாது.
டிஃபனுக்கு தோசை.
சாப்பிட்றேன்.
வேற வச்சியா?
சாப்பிடாது.
நிறுத்திட்டேன்
ம் ம் என்ன பட்டே சொல்லு.
நிறுத்திட்டேன்.
அந்த மாதிரியா? ம் லேக்கா எப்பவுமே காய்கறி தான் நிறைய சாப்பிடும். அதனால தான் வந்து காலிஃப்ளவர் வச்சு சாப்பிடுது தோசைக்கு.
கருவேப்பிலை கருவேப்பிலை மட்டும் உள்ள இறங்க இருக்கும்.
கருவேப்பிலை மட்டுமா இறங்காதா? அவளுக்கு சொன்ன உடனே இந்த ஆளுக்கு ரோஷம் வந்துருச்சு, அம்மா போட்டு சாப்பிட்றாங்க. ம் சாப்பிட்டு சாப்பிடு. சரி சாப்பிட்டு கிளம்புங்க, எடுத்து பேக் பண்ணியாச்சு. சாம்பாரா?
நான் பாராட்டு மீனெல்லாம் என்ன தான் வந்து
ம் வெக்கம் வந்துச்சு இல்லை?
இந்த மாதிரி பாராட்டு எவ்வளோ போட்டாலும்
ஆ
வெறுங்காய்.
எப்படி இருக்கு காலிஃப்ளவர்? ம் Super super.
நான் தக்காளி வச்சு சாப்பிடுவேன்.
என்னது காலை தொட்டு கும்பிடணுமா? ஆமாம், காய்கறி ஃப்ரூட்ஸு எல்லாமே சாப்பிடுவோம் லேக்கா.
என்ன ஒண்ணு தோசை கொஞ்சம் ஒரு ஒரு ஏழு ஐம்பது போட்டா எட்டு ஐம்பது தோசை சாப்பிட்றேன்.
ஒரு மணி நேரம் ஆகுமா சாப்பிட்றதுக்கு? இல்லை இல்லை, இப்போல்லாம் மாற்றிக்கிச்சு லேக்கா, டக்குன்னு சாப்பிட்றோம்.
அது
ம் கிளம்பு கிளம்புங்க. பேகு இது ஸ்டாண்டு தள்ளு, சப்பல் ஸ்டாண்டு தள்ளுங்க. ஏன் அப்படி கோணையே கிடக்கு? ஆ கீழே சப்பல் வேறு இருக்குது. சரி நான் எடுத்து வச்சுருக்கேன், கிளம்பு. ஆ எடுத்து போயிட்டா.
வந்து போட்டுட்டாமா போட்டுட்டாமா.
ம் ம் பை. ஐயோ நேரம் ஃபோனை கீழே போட்டிருப்பேன் நான். Bye bye. என்னடா என்னடா பொண்ணும் எது அதுக்குள்ளே போகணுமா? சரி ஏய் முத்தா கொடுக்கணுமா? ம் ம் பை பை பை. பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப கிச்சன் எல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மிஷின்லேயும் பார்த்தீங்கன்னா நான் துணி போட்டிருக்கேன். என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி துணியெல்லாம் போட்டு எடுத்து காய போட்டாச்சு. இது வந்து அடுத்து வந்து பெட்ஷீட்டுங்க. பெட்ஷீட் அதுக்கப்புறம் வந்து தலைகாணி உறை இது எல்லாமே வந்து மிஷினில் போட்டு எடுத்து காய போட போகிறேன். அந்த பெரிய பெட்ஷீட் வந்து தனியாக இருக்குது பாருங்கள், அது மட்டுமே ஒரு லோடு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் திரும்ப நீட்டாக க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு காலையில் ஒரு டைம் எழுந்ததும் பெருக்கணும், திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க கிளப்பி விட்டுட்டு திரும்ப நான் பெருக்கி விடுவேன். அப்போ தான் வந்து வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து துணி வந்து காய போட்டிருக்கேன். இது எங்கடா காய போடுறதுன்னு யோசிச்சிட்டே இருக்கேன், இன்னும் பெட்ஷீட் எல்லாம் போடணுமே அப்படின்ட்டு. சரி கொஞ்சம் நேரம் காய வச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு திரும்ப இதை போடணும். இப்படி தான் வந்து எனக்கு அப்படியே ஃபுல் டே ஒர்க் வந்து போயிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக பார்க்க பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனுக்குடனே பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.